லட்சியத்தோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நம்பிக்கை. ஒரு பறவை கூட மரக்கிளையில் அமரும் பொழுது அந்த கிளை முறிந்துவிடும் என்று அஞ்சுவதில்லை. ஏன் தெரியுமா? பறவை நம்பியிருப்பது தன் இறகைகளே தவிர அந்த மரக்கிளையை அல்ல. கிளை முறிந்தால் பறவை பறந்துவிடும். இந்த நம்பிக்கை வேண்டும், இந்த சிந்தனை வேண்டும். அப்படியே விழுந்து கிடந்தால் சிலந்தியும் கூட உன்னை சிறைப்பிடிக்கும். எழுந்து நடந்தால் எரிமலையும் உனக்கு வழி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, முயற்சி. ஒருவர் கடலில் குதித்து முத்து எடுக்காமல் வெளியே வந்துவிட்டால் அக்கடலில் முத்து இல்லை என்று அர்த்தம் இல்லை, அவர் முயற்சியில் குறைவு என்றுதான் அர்த்தம். என் முயற்சி என்னை பலமுறை கைவிட்டது, ஆனால் நான் முயற்சியை கைவிட்டதில்லை. ஏன் தெரியுமா? முயற்சி என்பது முடிந்தவரை செய்வது முயற்சி இல்லை, முடியும் வரை செய்வதுதான் முயற்சி. நீ பெரிய காரியங்களில் ஈடுபடும் போது இந்த உலகம் உன்னை பார்த்து இது வீண் முயற்சி என்று கூறும். அதுவே நீ வெற்றி பெற்ற பின் அதே உலகம் உன்னை பார்த்து இது விடாமுயற்சி என்று கூறும். இதுதான் உலகம். நீ வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் உன் வாழ்க்கை நேரத்தால் ஆனது. ஓடிக்கொண்டிருப்பது கடிகாரம் உள்ளல்ல, உன் வாழ்க்கை. அதனால் நேரத்தை வீணாக்க கூடாது. இந்த இளைஞர்கள், இந்த மக்கள் இதை நிச்சயமாக புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் நிச்சயமாக சாதிக்க முடியும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும். நன்றி.
Attention. Class salute. Order. தமிழ்தாய் வாழ்த்து.
நம் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு நமது மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்கள் தேசிய கொடியை ஏற்றுவார்கள்.